ஹலோ எவ்ரிவன், தமிழில் எப்படி பிழை இல்லாமல் எழுதலாம்னு பார்க்கலாம். இது ரூல் நம்பர் டூ. அரை, பாதி, எட்டு, பத்து ஆகிய எண்களுக்கு பின்னால் மட்டும் ஒற்று மிகும். இந்த இடத்துல இந்த அரை, பாதி இது வந்து அளவோடது, அரை அளவு, பாதி அளவு. இங்கே பார்த்தீங்கன்னா எட்டு, பத்து இது எண்கள். எண்கள் வந்து நம்பராக இல்லாமல் எழுத்தாக இருக்குது. எட்டு, பத்து ஆகிய எண்களுக்கு பின்னால் மட்டும் ஒற்று மிகும், மற்ற எண்களுக்கு ஒற்று மிகாது. உதாரணம் பார்ப்போம். அரை பக்கம், பாதி துணி, எட்டு தொகை, பத்து பாட்டு. இப்போ என்ன டவுட் அப்படின்னா, இந்த இப்பு வந்து போடணுமா போடக்கூடாதா? ஆல்ரெடி நம்ம ரூல் நம்பர் ஒன்லேயே பார்த்தோம். ஒற்று இந்த காசா தாப்பா இருக்குல்ல, ஸோ காசா தாப்பா காசா தாப்பா வந்து வருமொழியில் இருந்துச்சுன்னா அதோட ஒற்று வந்து மிகும். அரை பக்கம், இப்போ இது நிலைமொழி, இது வந்து வருமொழி. பக்கம் பாவோட ஒற்று இப்பு வந்து மிகும். பாதி துணி, துணி வருமொழியில் தூ இருக்கு, ஸோ இதோட ஒற்று வந்து இத்து மிகும். எட்டு தொகை, ஸோ எட்டு தொகையில் தா, தாவோட ஒற்று என்ன? இத்து. ஸோ எட்டு தொகை. பத்து பாட்டு, பா. ஸோ வருமொழியில் பா இருக்கிறதுனால அதோட ஒற்று வந்து மிகும். வருமொழியில் காசா தாபா இருந்துச்சுன்னா அதோட ஒற்று வந்து மிகும். இதுதான் rule number two. Thank you.